மகாமக திருவிழாவையொட்டி கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்கனவே 47 கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்துள்ள நிலையில் இன்று மேலும் 12 திருக்கோயில்களில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் அடுத்த மாதம் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள மகாமக திருவிழாவையொட்டி கும்பகோணத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள 69 திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொண்டு கும்பாபிஷேகம் நடத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டிருந்தார். அதன்படி ஏற்கனவே 47 திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றுள்ளன. இந்நிலையில் கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரம் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயம், திருக்கருக்காவூர் ஸ்ரீமுல்லை வனநாதர் ஆலயம் உட்பட 12 திருக்கோயில்களில் திருப்பணிகள் நிறைவு பெற்று இன்று மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனையொட்டி நடைபெற்று வந்த யாகசாலை பூஜைகளில் 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் இன்று நிறைவடைந்தவுடன் அதில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசங்களை வேத விற்பனர்கள் சுமந்து சென்று ராஜகோபுரங்கள் மற்றும் விமானங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தனர். பட்டீஸ்வரம் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் 7 ராஜகோபுரங்களுக்கும் 13 விமானங்களுக்கும் புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி முழக்கம் எழுப்பினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் பக்தர்களின் வசதிக்காக குடிநீர், சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் மிகச்சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. இதுவரை மொத்தம் 59 கோயில்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. மீதமுள்ள 10 திருக்கோயில்களில் திருப்பணிகள் நிறைவடையும் நிலையில் உள்ளன. இக்கோயில்களில் விரைவிலேயே கும்பாபிஷேகம் நடத்தப்பட உள்ளது. இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியில் அமைந்துள்ள மிகவும் பழமையான ஸ்ரீ திருக்கச்சி நம்பிகள் மற்றும் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் இன்று காலை மகா சம்பிரோக்ஷணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்தனர்.